இந்தியன் இண்டிஜினஸ் மெடிசன்ஸ் எல்லாமே இப்படிப்பட்ட வண்டர்ஃபுல் மருந்துகள். நான் இதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன், மற்றவங்களுக்கு சொல்லி அவங்க எத்தனையோ பலன்கள் காண்றாங்க. ஓகே, இந்த தைமோக்வினானை எப்படி யூஸ் பண்ணணும்? எஸ், நம்ம கருஞ்சீரகம் ஆயில், ஓகே, ஆன்லைனில் கிடைக்கும், நாங்கள் ஃப்ளாஷ் பண்ணுறோம். ஸோ இது எப்படி கிடைக்கும், அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, நாக்குக்கு அடியில் அங்கே நிறைய ஆர்ட்ரிஸ் இருக்கும். நீங்களே கண்ணாடியில் நின்று உங்கள் நாக்கை அப்படி செஞ்சு பாருங்க, நிறைய ஆர்ட்ரிஸ் இருக்கும். அப்சார்ப்ஷன் ஈஸியாகும். நேர லிவருக்கு போகாம, ஸோ அந்த வந்து நேர பிரெயினுக்கு போகும். பிளட் பிரெயின் பேரியர் எல்லாம் கிராஸ் பண்ணி இந்த தைமோக்வினான் நம்ம மூளையை கிளியர் பண்ணுது. ஓகே, இது எதுல கிடைக்குது? அந்த கருஞ்சீரகம் அப்படிங்கிறதுல அந்த ஆயில் எடுக்கிறாங்க. அந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும்ட்டு அதே ஃபாரினர்ஸ் தான் எஸ் இதெல்லாம் சொல்றாங்க. இதுதான் நான் யூஸ் பண்றது. Okay, so black seed kalonji premium cold pressed oil, not steam வச்சு ஹாட் ப்ராசஸ் பண்றது அல்ல, அது ரீஃபைண்ட் ஆயிரும். இது என்னது? அன்ஃபில்டர்ட் அப்படின்னு கூட சிலவங்க போடுவாங்க. Premium cold pressed oil, kalonji oil. இதை நாக்கு கடியில 3 சொட்டு வைங்க, it does magic அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதே கருஞ்சீரகம் நம்ம ஆட்களுக்கு இதுக்கும் முன்னால இதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்க அறிவு, லேட்டஸ்ட் அறிவு நமக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்களாக நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இதை யூஸ் பண்ணுங்க. நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, நாக்குக்கடியில 3 சொட்டு விடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். கெரியர் ஆயில் அப்படின்ட்டு அதோட சேர்த்து யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. நான் கோகனட் ஆயில், அவங்க வந்து எல்லாருமே ஆலிவ் ஆயிலை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நான் கோகனட் ஆயில், ஏன்னா நம்ம டெம்பரேச்சர், நம்ம வளர்ந்த விதம், இதுக்கெல்லாம் கோகனட் ப்ராடக்ட்ஸ் நல்லா ஹெல்ப்ஃபுல். ஸோ நான் கோகனட் ஆயிலில் இதை கலந்துக்குவேன். கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்ப்பேன், கொஞ்சம் நீம் ஆயில் சேர்ப்பேன், கொஞ்சம் ஆலம் வேர்ல இருந்து எடுக்கிற, எஸ் இது எல்லாமே ஆன்லைன்ல கிடைக்குது. ஆலம் வேர்ல இருந்து எடுக்க அந்த ஆயிலையும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு I use it for brushing my teeth. Oil pulling அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன செய்வேன், அதை தொட்டு என் பல்லை விளக்குவேன். காலையும் மாலையும் பேஸ்ட் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இதை தொட்டு இந்த கருஞ்சீரகம் ஆயில் இன்டைரக்டா என் நாக்கில் படுது. அப்படி நல்லா பல் விளக்கும் போது பல்லின் மூலமாக உருவாகிற பாக்டீரியா, பல்லுலையும் நிறைய பிளாக் இருக்கும். உங்க ஆர்டரிஸ்ல மட்டும்தான் பிளாக் உருவாகுதுன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் பல்ல பார்த்தா அங்கங்க அங்கங்க சேர்ந்து ஒரு கம் மாதிரி பார்க்கவே பயங்கரமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வராம இருக்கணும்னா இந்த ஆயில்லாம் யூஸ் பண்ணி BIOFILM இதுக்கு பேர் வச்சிருக்காங்க.
இப்படிப்பட்ட ஆயில் யூஸ் பண்ணி, okay, not Listerine, no bacteria, 100% free பாக்டீரியாம்பாங்க. நான் லிஸ்டரினை எதுக்கு யூஸ் பண்ணுவேன்? இந்த ப்ரஷ், இந்த ஆயிலெல்லாம் தொட்டு பல் விளக்குனேன்னு வைங்க, சில வேளைகளில் அந்த எறும்பு வந்து அதை தின்னுட்டு இருக்கும். அடுத்த நாள் காலையில பார்ப்பேன் எறும்பு இருக்கும். ஸோ எறும்பு இருக்குன்னா அங்கே ஏதோ கிருமி இருக்கு, அதை சாப்பிட வருது, இந்த ஆயிலை சாப்பிட வருது. ஸோ நான் என்ன செய்வேன், அந்த லிஸ்டரின் வாங்கி அதுக்குள்ள தலைகீழ அந்த ப்ரஷ்ஷை நான் முக்கி வச்சிருவேன். அடுத்த நாள் எடுத்து அந்த லிஸ்டரின் கொஞ்சம் கூட என் வாயில பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை நல்லா கழுவிட்டு, இப்படிப்பட்ட ஆயில்கள் எனக்கு தெரிஞ்ச வழி. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து ப்ரஷ் பண்ணும்போது இங்கே இருக்க பாக்டீரியா தான் ஹார்ட்லையும் நிறைய அத்திலோஸ்க்ளீரோசிஸ் பில்டப் கொடுக்குதுங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சிம்பிள் மெக்கானிசம்ஸை யூஸ் பண்ணுங்க. நியூட்ரிஷன் இதெல்லாம் டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ், ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்மளுடைய ஹெல்த்தை நேச்சுரலாக என்ஹான்ஸ் பண்ண நம்ம பார்க்கணும். ஓகே.